என்றார். திடீரென்று அவர் அப்படி கூறியதும் எல்லோரும் ஆச்சரியத்துடன் அவரை பார்த்தனர். சிலரின் கண்களில் சந்தேகம் தெரிய, இன்னும் சிலரால் அவர் ஏன் அப்படி சொன்னார் என்பதை புரிந்து கொள்ள முடிந்தது. இதன் மூலம் ஆனந்த் மற்றும் கிஷனை அவரால் பாதுகாக்க நினைக்கிறார் என்பதை உணர்ந்து கொண்டவர்கள் இப்போது கூட அவர் ஹரிஷின் மீது காட்டும் ஓரவஞ்சனையை கண்டுகொள்ளாதது போல நடித்தார்கள். ஹரிஷ், உனக்கு ஏதாவது நடந்துச்சுன்னா உன்னோட ஒய்ஃப் உன்னை கடைசி வரைக்கும் சப்போர்ட் பண்ணி நல்லா பார்த்துக்குவா. ஆனால் உன்னோட சித்தப்பா இப்போ தான் இந்த ஃபேமிலியோட ஹெட்டாக பொறுப்பேற்றுட்ருக்கான். நம்ம ஃபேமிலியில் எல்லாரும் அவனை நம்பி தான் இருக்காங்க. ராஜேஸ்வரன் தன்னுடைய முடிவுக்கான காரணத்தை விளக்கினார். ஹரிஷ் எந்த உணர்வையும் வெளிக்காட்டாமல் அவரை பார்க்க, அப்படி பார்க்கும்போது ஆனந்தோட ஒரே மகனான கிஷோனும் நீயும் மட்டும்தான் மிச்சம் இருக்கீங்க. இந்த பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் ஆபத்தானது மட்டும் இல்லை, ஒருத்தரோட உடல் நலத்தையும் பாதிக்கலான்னு சொன்னாங்க. இந்த மாதிரி ஒரு ரிஸ்க் எடுக்கிறதுக்கு அவன் ரொம்ப சின்ன பையனாக இருக்கான் என்றார் ராஜேஸ்வரன். அவர் உடலளவில் பலவீனமாக இருந்தபோதும் அவருடைய மனம் இன்னும் ஸ்ட்ராங்காகத்தான் இருந்தது. அங்கு யாரும் அவரை எதிர்த்து வாதிட முடியாது. அவர் பேசியதை கேட்டதும் ஹரிஷுக்கு சத்தமாக சிரிக்க வேண்டும் போல் இருந்தது. கிஷன் ஆனந்தின் ஒரே மகன் என்றால் அதற்கு ஹரிஷ் என்ன செய்ய வேண்டும்? இந்த மாதிரியான பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் கிஷனின் உடல் நலத்திற்கு ஆபத்து விளைவிக்கும் என்றால் அதே ஆபத்து ஹரிஷுக்கும் தானே இருக்கிறது. ராஜேஸ்வரனும் சரி, அவருடைய ஃபேமிலியும் சரி, ஏன் எந்த தயக்கமும் இன்றி தன்னுடைய உயிரை பணயம் வைக்க தயாராக இருக்கிறார்கள்? ஆனால் அவனை விட சில ஆண்டுகள் இளையவனான கிஷனின் உயிரை பாதுகாக்க நினைக்கிறார்கள். ஹரீஷுக்கு உண்மையாகவே அதற்கான காரணம் புரியவில்லை. அதை பற்றி நினைக்கும் போதே அவனுக்கு உள்ளுக்குள் ஒரு கசப்பான உணர்வு தோன்றியது. தாத்தா, நீங்கள் உண்மையாகவே யோசிச்சுதான் இதை சொல்கிறீங்களா? கொஞ்சம் கூட நியாயமே இல்லாத ராஜேஸ்வரனின் இந்த முடிவை கேட்டு ஹரீஷுக்கு சிறிது வெறுப்பாக இருந்தது. கிஷன் தாத்தாவிற்கு பிளட் தரமாட்டேன் என்று மறுத்திருந்தால் அதை அவனால் இயல்பாக ஏற்றுக்கொள்ள முடியும். ஏனென்றால் அவனுடைய குணமே அப்படித்தான் என்று ஹரீஷுக்கு தெரியும். ஆனால் ராஜேஸ்வரன் ஒரு கண்ணில் வெண்ணையும் மற்றொரு கண்ணில் சுண்ணாம்பும் வைக்கும் அவரை என்னவென்று சொல்வது? தாத்தா, நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். என்னோட உடம்புல அந்த அளவுக்கு சக்தி இல்லை. அதோட நான் இந்த குடும்பத்துக்கு ரொம்ப முக்கியமானவன். ஆனால் ஹரீஷ் அப்படி இல்லை. அவனுக்கு என்ன நடந்தாலும் அதனால் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் பேசினான் கிஷன். எப்படியோ தாத்தாவிற்காக ஹரீஷ் தான் ரிஸ்க் எடுக்கப் போகிறான், தான் இல்லை என்று தெரிந்தபோதே அவனுக்கு நிம்மதியாக இருந்தது. அந்த ரூமில் இருந்த மற்ற ஃபேமிலி மெம்பர்களும் வழக்கம் போல் கிஷன் சொன்னதைத்தான் ஆதரித்தார்கள். ஆமாம், ஹரீஷ் பிளட் கொடுக்கறது தான் சரியாக இருக்கும். இத்தனை வருஷமாக இந்த ஃபேமிலி அவனுக்கு கொடுத்த சப்போர்ட்டுக்கு இதுதான் அவன் திருப்பி செய்கிற நன்றி கடனாக இருக்கும் என்று கூச்சமே இல்லாமல் ஒருவன் சொல்ல, அதற்குள் இன்னொருவன், நான் கூட தான் தாத்தாவுக்கு பிளட் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன், ஆனால் என்ன பண்ணுறது, என்னோட பிளட் மேட்ச் ஆகலையே என்று பாவமாக முகத்தை வைத்து கொண்டு கூறினான். அவர்கள் அனைவரும் தங்களுக்குள் பேசிக்கொள்வது ஹரிஷின் காதுகளுக்கு நன்றாகவே விழுந்தது. அவன் ஒரு கேலி சிரிப்புடன் அவர்கள் எல்லோரையும் பார்த்தான். ஹரீஷ், தயக்கத்துடன் அவனை கூப்பிட்ட ஆனந்திற்கு அதன் பிறகு என்ன பேசுவதென்று தெரியவில்லை. ராஜேஸ்வரன் எதற்காக அப்படி சொன்னார் என்பதை அவரால் ஈஸியாக கணிக்க முடிந்தது. பழைய ஆனந்தாக இருந்தால் இந்த ஐடியாவை முதல் ஆளாக அவர்தான் கூறியிருப்பார். ஆனால் இப்போது ஹரீஷுக்கும் அவருடைய குடும்பத்திற்கும் அகிலா என்னவெல்லாம் செய்தாள் என்று தெரிந்த பிறகு அவருக்கு ஒரே குற்ற உணர்ச்சியாக இருந்தது. அதோடு முதல் முறையாக ஹரிஷை பற்றி அவர் கவலைப்பட்டார். ஆனால் அவருடைய மனைவி செய்ததை ஃபேமிலியில் இருந்த மற்றவர்களுக்கு தெரியாமல் மறைக்க வேண்டியிருந்ததால் ராஜேஸ்வரனின் முடிவை எதிர்த்து அவரால் எதுவும் சொல்ல முடியவில்லை. அகிலா இந்த பாதையில் ரொம்ப தூரம் போய்விட்டாள். இப்போது உடனடியாக அதை மாற்றி அமைக்க ஆனந்தால் முடியாது. அதனால் இப்போது அவர் ஒரு இருதலை கொள்ளி எறும்பின் நிலையில்தான் இருந்தார். ஹரீஷ், நீ அதை கேட்டதானே? ஃபேமிலியில் இருக்கிற எல்லாரும் சேர்ந்து ஒரே மனசாக முடிவு பண்ணியாச்சு. ஆனால் நீ ஒன்றும் கவலைப்படாத. மாமாவுக்காக நீ பிளட் டொனேட் பண்ணதுக்கப்புறம் நீ படப்போகிற கஷ்டங்களுக்கு ஈடாக நாங்கள் கொஞ்சம் பணம் தரோம். நீ ஒரு நல்லதும் செஞ்சு அதுக்காக பணமும் சம்பாதிக்க போகிற. இது உண்மையிலேயே ஒரு நல்ல விஷயம்தானே என்று ஹரிஷை பார்த்து நக்கலாக கூறினாள் அகிலா. அவளை அலட்சியமாக பார்த்த ஹரிஷ், நீங்கள் எல்லாரும் சேர்ந்து என்னை கார்னர் பண்ண நினைக்கிறீங்கன்னு தெரியாத அளவுக்கு நான் ஒன்றும் முட்டாள் இல்லை. அப்புறம் தாத்தாக்கு நான் பிளட் டொனேட் பண்ண தான் போகிறேன். ஆனால் அது நீங்கள் எல்லாரும் சேர்ந்து ஆர்டர் போடுறதுக்காகவோ இல்லை நீங்கள் தூக்கி போட போகிற பணத்துக்காகவோ கிடையாது. சொல்லப்போனால் நீங்களாம் என்னை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கூட நான் கவலைப்பட போகிறதில்ல. இதை நான் செய்கிறதுக்கு ஒரே காரணம் அவர் என்னோட தாத்தா, அதுக்காக மட்டும்தான் என்று கர்ஜிக்கும் குரலில் கூற அந்த மொத்த ரூமும் அமைதியாகிவிட்டது. யாரும் அவன் பேசியதை மறுக்கவில்லை. ரொம்ப thanks Harish, இது எனக்கு எவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்குதுன்னு சொன்னால் அதை உன்னால் புரிஞ்சிக்க முடியுமான்னு தெரியல. ஆப்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்து நாம் ரெண்டு பேருமே உயிரோடு இருந்தால் இது வரைக்கும் நடந்த எல்லாத்தையும் மறந்துடுவோம். அதுக்கப்புறம் நீ உன்னோட அப்பா அம்மாவை தாராளமாக நம்மளோட பேலஸ்கே திரும்பவும் கூட்டிகிட்டு வந்துடலாம். உற்சாகமாக பேசிய ராஜேஸ்வரன் கடைசியாக blood is thicker than water என்று கூறினார். உண்மையில் அதை கேட்டு ஹரிஷுக்கு சிரிப்பதா அழுவதா என்று தெரியவில்லை. உடல்நிலை சரியில்லாத மனிதன் என்பதால் பல்லை கடித்து கொண்டு அமைதியாக இருந்தான். அப்போது திடீரென்று, ஹரிஷ், நீ இவ்வளோ முட்டாளா இருப்பான்னு நான் நினைக்கவே இல்லை என்று ஒரு கம்பீரமான குரல் கேட்க ஹரிஷ் தனக்கு பழக்கமான அந்த குரலை கேட்டு திகைத்து போனான். ராஜேஸ்வரனின் பெட்டை ஒட்டி நின்றிருந்த அந்த பெரிய கூட்டத்தை பிளந்து கொண்டு ஜீவா உள்ளே வந்தான். அவனை பார்த்து நம்ப முடியாமல் கண்களை விரித்த ஹரிஷ், ஜீவா, நீ நியூயார்க்கில் என்ன பண்ற என்று அதிர்ச்சியுடன் கேட்டான். உன் சித்தப்பா ஃபோன் பண்ண அடுத்த 30வது நிமிஷத்தில் நியூயார்க் கிளம்புற ஃப்ளைட்டில் உன்னால் ஏற முடியுதுன்னா அதே அளவுக்கு கான்டாக்ட்ஸ் எனக்கு இல்லையா நீ நியூயார்க் போகிறதுக்காக டிக்கெட் கேட்குறேன்னு எனக்கு நியூஸ் வந்த உடனேயே நான் சந்தனாவுக்கு ஃபோன் பண்ணி பேசினேன். நீ உன் தாத்தாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு கிளம்புனதா அவள் சொன்னான். அவள் பாவம், நீ ஏதோ கிராமத்துக்கு போகிறதா நினச்சிக்கிட்டு இருக்கா. ஆனால் அப்படி போய் சொல்லிட்டு நீ எங்கே வந்திருப்பேன்னு எனக்கு மட்டும்தானே தெரியும். போன தடவையே இங்கே எல்லாரும் உன்னை என்ன செஞ்சாங்கன்னு பார்த்துக்கிட்டு தானே இருந்தேன். அதான் உனக்கு பின்னாடியே நானும் கிளம்பி வந்துட்டேன். அதுவும் நல்லதாக போச்சு. சரி, நீ முதல்ல வெளியே வா, நான் உன் கூட கொஞ்சம் பேசணும் என்று சொன்னபடி ஹரிஷின் கையை பிடித்து வெளியே இழுத்தான் ஜீவா. அங்கிருந்த ராஜேஸ்வரன் ஃபேமிலி மெம்பர்ஸ் யாரும் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. அவர்கள் ஜீவாவை நேருக்கு நேர் பார்ப்பதை கூட தவிர்த்தார்கள். போன முறை ஜீவா அவர்களின் மாளிகைக்கு வந்தபோது எந்த அளவுக்கு மூர்க்கமாக நடந்து கொண்டான் என்பதை அவர்கள் பார்த்து கொண்டுதானே இருந்தார்கள். ஹரிஷுக்காக அவன் என்ன செய்யவும் தயாராக இருப்பான் என்பதை அவர்கள் அப்போதே அறிந்திருந்தார்கள். இல்லாவிட்டால் the great Rajeswaran குடும்பம் என்று தெரிந்த பிறகும் அவன் ஹரிஷ் என்ற ஒற்றை ஆளுக்காக மொத்த பேரையும் பகைத்து கொண்டு நின்றிருப்பானா? ஜீவாவிற்கு பயந்து எல்லோரும் அமைதியாக இருக்க அகிலாவால் அப்படி இருக்க முடியவில்லை. ஏனென்றால் ஒருவேளை ஹரிஷின் மனதை மாற்றி ஜீவா அழைத்து கொண்டு சென்று விட்டால் அதன் பிறகு அவளுடைய மகன் கிஷன் தான் ராஜேஸ்வரனுக்கு ரத்தம் கொடுக்க வேண்டியிருக்கும். அதனால் கோபமாக அவனை பார்த்தவள், ஜீவா, இது எங்க ஃபேமிலி மேட்டர், இதில் தலையிடுறதுக்கு உங்களுக்கு எந்த ரைட்ஸும் இல்லை என்றாள். இப்போது ஜீவாவை பார்த்து அவளுக்கு எந்த பயமும் இல்லை. தன்னுடைய மகனை பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் அவளுக்கு ஒரே குறிக்கோளாக இருந்தது. அப்படியா? நான் ஒன்றும் உங்கள் ஃபேமிலி மேட்டரில் தலையிடலையே. நான் என் நண்பன் கிட்ட தானே பேசிக்கிட்டு இருக்கேன். அதை தடுக்கிற உரிமை உங்களுக்கு மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற யாருக்குமே கிடையாது என்று அகிலாவின் முகத்தில் அடித்தது போல பதில் சொன்னான் ஜீவா. கொஞ்சம் அமைதியார் ஜீவா. ஹரீஷ் தன் நண்பனை சமாதானப்படுத்த முயற்சித்தான். ஜீவாவின் கோபம் எந்த அளவிற்கு போகும் என்று அவனுக்கு தெரியும். ஆமாம், தெரியாம தான் கேட்குறேன், உனக்கு ஏதாவது புத்தி கெட்டு போச்சா ஹரீஷ்? அவங்க உனக்கு என்னெல்லாம் செஞ்சாங்கன்னு நீ ஏற்கனவே மறந்துட்டியா? ஜீவா இந்த முறை வெளிப்படையாகவே கேட்டான். என்னோட ஃபேமிலி மொத்தமும் சுயநலவாதிகள் தான் எனக்கு தெரியும் ஜீவா. ஆனால் நான் சின்ன பையனாக இருக்கும்போது என் தாத்தா என்கிட்ட காட்டின அன்பை என்னால் மறக்க முடியாது. எப்படி இருந்தாலும் அவரோட வீட்டில் தான் என்னோட 22 வயசு வரைக்கும் வளர்ந்தேன். ஹரிஷ் ஜீவாவிடம் தன்னுடைய நிலைமையை விளக்க முயற்சித்தான். ஆனால் அவனுடைய ஃபேமிலியில் தன் நண்பன் ஜீவாவைப் போல நல்லவர்கள் யாரும் இல்லை என்பதும் ஹரிஷுக்கு தெரியும். அதற்குள் ஹரிஷின் சொந்தக்காரர்கள் சிலர் தங்களின் பயத்தை போக்கிக் கொண்டு ஜீவாவுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். நீ தேவையில்லாம இந்த விஷயத்தில் தலையிடுற. ஹரிஷ் அவனுடைய தாத்தாவுக்காக பிளட் டொனேட் பண்ண ரெடியா இருக்கான், அதுக்கு குறுக்க நிற்க உனக்கு எந்த உரிமையும் இல்லை என்று ஒருவன் சொல்ல, நாங்கள் ஹரிஷ் கிட்ட கொஞ்சமாக பிளட் டொனேட் பண்ண தானே கேட்குறோம், அவனை ஒன்றும் கொல்ல போறதில்ல என்றான் இன்னொருவன். அதற்குள் உணர்ச்சி வசப்பட்ட கிஷன் ஜீவாவிடம் சென்று, நீ சென்னையில் வேணா பெரிய ஆளாக இருக்கலாம், ஆனால் உன்னோட அதிகாரம் இங்கெல்லாம் செல்லுபடி ஆகாது. நீ சொல்கிறத கேட்க இங்கே யாரும் தயாரா இல்லை. அப்புறம் ஹரீஷ் தாத்தாவுக்கு ஹெல்ப் பண்ணால் உனக்கு எங்கே வலிக்குது? அப்படியே அதில் அவனுக்கு ஏதாவது நடந்தாலும் அதை பற்றி எங்களுக்கு அக்கறை இல்லை என்று நக்கலாக பேச அவனை தீயாய் முறைத்த ஜீவா, அம்மா யார் நீ? என்கிட்ட யாருமே இந்த மாதிரி பேசினதில்லை. அதுவும் என் நண்பனோட உயிரை பற்றி என்கிட்டயே இவ்வளோ அசால்ட்டாக பேசுறியா என்றபடி அவனுடைய தோள்பட்டையில் கை வைத்து தன் பக்கம் இழுத்தவன் தன்னுடைய காலை மடக்கி அவனுடைய அடி வயிற்றில் எட்டி உதைத்தான். உள்ளுக்குள் ஏதோ உடைவது போல இருக்க தாங்க முடியாத வலியை உணர்ந்தான் கிஷன். மீண்டும் அவனை நிமிர்த்திய ஜீவா அவனுடைய முகத்தில் ஓங்கி அறைந்தான். அந்த ரூமில் இருந்தவர்கள் எப்போதும் போல அமைதியாக நின்றனர். யாரும் ஜீவாவை தடுக்க முன்வரவில்லை. என் மேல கை வச்சிட்டியா? உன்னை என்ன பண்ண போற பாரு. வலி தாங்க முடியாமல் ஆத்திரத்துடன் கிஷன் கத்த, சார் அப்படி என்ன பண்ணிடுவீங்க? கையை மட்டும் இல்லடா, இப்போ காலையும் வைக்க போறேன் என்று ஜீவா சொல்லும்போதே, ஜீவா நீங்கள் கொஞ்சம் எல்லை மீறி போகிற மாதிரி தெரியல, ஆனந்த் கலங்கிய குரலில் கேட்டார். வாங்க சார், நீங்கள் தானே ஹரிஷோட சித்தப்பா? எப்போ பார்த்தாலும் அவனை ஃபோன் பண்ணி வர வச்சு இந்த மாதிரி பிரச்சனையில் மாட்டி விடுறதையே வேலையாக வச்சுருக்கீங்களே. அவனை வேணான்னு சொல்லி தானே கருவேப்பிலை மாதிரி தூக்கி போட்டீங்க. இப்போ பெரியவருக்கு பிளட் டொனேட் பண்ண மட்டும் அவன் வேணுமா? உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சி இருக்காதா? ஜீவா கோபமாக கேட்க ஆனந்த் பதில் சொல்ல முடியாமல் தலை குனிந்தார். டேய், உன்கிட்ட யார் ஒப்பீனியன் கேட்டது? அகிலா மீண்டும் கோபத்தில் எகிற, ஏய் என்று கத்தியபடி அவளை நோக்கி ஒற்றை விரலை நீட்டிய ஜீவா, ஒழுங்கு மரியாதையா வாயை மூடிக்கோ, என்னை பற்றி உனக்கு எதுவுமே தெரியாது, ஏதோ பொண்ணாச்சுன்னு அமைதியாக இருக்க. இங்கே பாருங்க, எல்லாரும் நல்லா கேட்டுக்கோங்க, என் நண்பனை தொடணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு முதல்ல நீங்கள் என்னோட பணத்தை தாண்டணும். அதுக்கு உங்களை யாருக்காவது தைரியம் இருக்கா என்று ஆக்ரோஷமாக கேட்டான். அந்த நிலையில் அவனை பார்த்த எல்லோருக்கும் அப்படியே முதுகுத்தண்டு சில்லிட்டது. அதை பார்த்து கோபமடைந்த அகிலா, என்ன ரொம்ப தான் பேசிட்டே போற, உனக்கு மட்டும்தான் ஃபைட்லாம் தெரியும்னு நினச்சியா என்று சொல்லிக்கொண்டே தன்னுடைய ஃபேமிலி மெம்பர்களை திரும்பி பார்த்தாள். அவர்கள் எதுவும் செய்யாமல் அமைதியாக நிற்க, என்ன இப்படி மரம் மாதிரி நிற்கிறீங்க? அப்போ இவ்வளோ நாள் உங்களுக்கு கொடுத்த ட்ரைனிங் எல்லாம் வேஸ்டா? இதுக்கா மாமா இவ்வளோ கஷ்டப்பட்டாரு என்று பல்லை கடித்துக்கொண்டே கேட்டாள். கடந்த சில நாட்களாகவே ராஜேஸ்வரனின் ஏற்பாட்டில் அவர்கள் எல்லோரும் மார்ஷல் ஆர்ட்ஸில் ட்ரைனிங் எடுத்துக்கொண்டிருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் மிரியட்ஸ் கொடுத்த ஹெர்பல் மெடிசன்களையும் தொடர்ந்து சாப்பிட்டு வந்ததால் அவர்கள் முன்பை விட பலசாலிகளாக மாறியிருந்தார்கள். இருந்தாலும் அவர்கள் மனதில் இருந்த பழைய அச்சம்தான் ஜீவாவை எதிர்த்து நிற்க முடியாமல் தடுத்தது. இப்போது அதை தூண்டி விடுவது போல அகிலா பேசவும் அங்கிருந்த ஆண்கள் எல்லோரும் சண்டைக்கு தயாராக ஜீவாவின் முன்னால் குதித்தனர். சரி, அதை தான் பார்த்துருவோமே என்ற ஜீவா கைகளை மடக்கி பக்கத்தில் இருந்த சுவரை ஓங்கி குத்தினான். அவனுடைய கை முஷ்டிகள் சுத்தியலை போல இருக்க அந்த அறை முழுவதுமே நிலநடுக்கம் வந்தது போல அதிர்ந்தது. ராஜேஸ்வரன் ஃபேமிலி மெம்பர்கள் அதை பார்த்து பயத்தில் உறைந்து விட்டனர். ஜீவா குத்திய இடத்தில் கான்கிரீட் சுவர் உள்வாங்கி இருப்பதை அவர்களால் தெளிவாக பார்க்க முடிந்தது. அவன் இன்னும் கொஞ்சம் வேகமாக குத்தியிருந்தால் அந்த சுவரை உடைத்து கொண்டு அடுத்த ரூமிற்கே அவன் போயிருப்பான் என்பதில் அவர்கள் யாருக்கும் சந்தேகமில்லை. சாவை பார்த்து நான் பயப்படலை. ஆல்ரெடி நிறைய தடவை அதுக்கு ரொம்ப பக்கத்தில் போய் ஹாய் சொல்லிட்டு வந்திருக்கேன். இப்போ இருக்கிற உயிர் என் நண்பன் கொடுத்தது. அவனுக்காக அதை திருப்பி கொடுக்கறதுல எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. ஜீவா நெஞ்சை தட்டி கொண்டு சொல்ல அவனை அடிப்பதற்காக பக்கத்தில் வந்த எல்லோரும் பயந்து பின்வாங்கினார்கள். இத்தனை நாள் ஜீவாவை இப்படி நான் பார்த்ததே இல்லை. ஹரிஷ் தன்னுடைய நண்பனின் சக்தியை பார்த்து ஆச்சரியப்பட்டான். ஏற்கனவே வலிமையாக இருந்த ஜீவாவை ஹரிஷ் கொடுத்த பவர் பில் ரொம்பவே ஸ்ட்ராங்காக மாற்றியிருந்தது. அவனிடமிருந்து ஒரு அபரிமிதமான சக்தி வெளிப்பட்டது.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.